வணக்கம், நான் உங்கள் பூஜா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா drdo. இந்த வார்த்தை வந்து இப்போ சமீபத்தில் நிறைய நம்ம கேட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். எதனால அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து நிறைய வார்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கார்கில் வார், பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய விஷயம், அப்புறம் வந்து இந்த பார்டர் பிரச்சனை, லடாக்ல வந்து பார்டர் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, சைனா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய நியூஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ ரஷ்யா அண்ட் உக்ரைன் வார், நீங்கள் எல்லாரோட சோஷியல் மீடியாவோட ஸ்டோரியில் பார்த்துருப்பீங்க, சப்போர்ட் ஃபார் உக்ரைன். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சோஷியல் மீடியாவில் இப்போ எல்லாரும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்கே எடுத்தாலும் வாரு, இப்போ தேர்ட் வேர்ல்டு வார்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசப்படுறோம். இவ்வளோ விஷயம் நம்மளை சுற்றி நடக்குது. அப்போ இந்தியன் மக்கள் வந்து என்ன தெரியுமா நினச்சிருப்பாங்க, நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இந்த நிலைமை எப்போ இந்தியாவுக்கு வரப்போகுதுன்னு தெரியலையே. நம்ம இந்தியா மற்ற நாடுகளுக்குலாம் நிறைய ஆயுதங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு நாடும் வந்து அவங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு நியூக்ளியர் வெப்பன்ஸ், யூஎஸ்லாம் அவ்வளோ ஒரு நியூக்ளியர் நியூக்ளியர் வெப்பன்ஸ், அதை வந்து ஃபேட் பாய், டால்மேன் என்னென்னமோ அந்த பேரெல்லாம் வச்சு ஒரு ஒரு நியூக்ளியர் வெப்பனை வந்து அவங்க டிஃபைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்தியா வந்து என்ன விஷயங்கள் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில் வந்து வருஷம் வருஷம் நேஷ்னல் சயின்ஸ் கான்ஃபரன்ஸ்ன்னு நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Q R S A M, quick response surface to air missile அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், யாருமே இதை பீட் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு சர்வேலன்ஸ் மிஷனை. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரோன்ஸ்லலாம் நிறைய வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோம். இப்போலாம் வந்து நிறைய ஸ்டார்ட் அப் ட்ரோன் கம்பெனிலாம் நம்ம கவர்மெண்ட் ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ட்ரோன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், அந்த ட்ரோனில் என்ன பண்ணுவாங்க, கேமரா ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கேமரா ஃபிக்ஸ் பண்ணால் நம்ம வந்து ஒரு ஏரியல் வியூவில் இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து எடுக்க முடியும். ஆனால் இந்த ட்ரோன் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, இது சம்திங் டிஃப்ரெண்ட். எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரோனில் வந்து கன்ஸ் அண்ட் வெப்பன்ஸ்லாம் வைக்க முடியும். ஸோ கன்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் வந்து வைக்க முடியும்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல தான் சப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ட்ரோன் வந்து நம்ம நம்ம வந்து நம்மளோட டி drdo வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து கன், அதாவது கன் ஆன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ ஒரு கன்னும் ஒரு வெப்பனும் நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து எவ்வளோ ஹைட்டுக்கு வந்து அந்த வெயிட்டை நம்ம தா அதை தாங்கிட்டு இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு வார் நடக்கும் போதும் சரி, இல்லை வந்து அங்கே இருக்கிற army பீப்புளுக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா அந்த மெடிசன்ஸ் கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸ்ரீஹரிகோட்டா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதை வந்து ஒரு one of the most important launch pad அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லா ராக்கெட்ஸும் நம்ம அங்கே இருந்தாங்க லான்ச் பண்ணுவோம். சந்திராயன் எல்லாருக்கும் தெரியும், ஜிஎஸ்எல்வி எல்லாமே வந்து என்ன ஸ்ரீஹரிகோட்டாவில் தான் போய் நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். தமிழ்நாட்டில் அதுவும் நம்ம குலசேகரப்பட்டினத்தில் ஒரு ஸ்பேஸ் போர்ட் வருது அப்படின்னா யாராச்சும் நம்ப முடியுதா? ஸோ நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் வந்து அவ்வளோ அழகாக ஒரு ஸ்பேஸ் பார்க் கட்டுற அளவுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்பேஸ் பார்க் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேஸ் ஸ்டார்ட் அப் இருக்குல்ல, இப்போ நிறைய இப்போ இந்த ஸ்கை ரூட்டை, கருடா, இந்த மாதிரி நிறைய ஸ்பேஸ் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான அவங்களுக்குலாம் ஒரு ரொம்ப ஒரு என்கரேஜாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஸ்பேஸ் பார்க் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேர் சேர்ந்து கொலாபரேஷன்ஸில் நம்ம ஒர்க் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டாவோட குலசேகரப்பட்டினத்தில் பெட்டராக நம்ம வந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்றது வந்து இஸ்ரோ சயின்டிஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ வார் நடக்குது, நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயங்கள் போயிட்டுருக்கு. எதனால நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க எல்லா கண்ட்ரியும் அமைதியாக இருக்குது, இந்தியாவை யாருமே சீண்ட மாட்டுறாங்க அப்படின்னா எதனால அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, one of the most finest ஒரு மிசைல் அப்படின்னு சொல்லலாம் பிரம்மோஸ். ஸோ பிரம்மோஸ்ன்ற வார்த்தையை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படலைன்னா நான் சொல்கிறேன். பிரம்மோஸ் அப்படின்னா பிரம்மபுத்ரா ப்ளஸ் மாஸ்கோவியா அப்படின்ற ஒரு நதி. மாஸ்கோவியான்றது ஒரு ரஷ்யன் நதி. ஸோ இந்த பார்க்கும்போது என்ன தெரியுது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து India, fifty percent Russia. So இது வந்து ஒரு கொலாபரேஷனில் ஆன ஒரு சூப்பர் சானிக் மிசைல். அது மிசைலை வந்து கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபாதர் ஆஃப் பிரம்மோஸ் மிசைல் வந்து டாக்டர் பத்மஸ்ரீ பத்மபூஷன் டாக்டர் சிவதானு பிள்ளை. இது என்னங்க பண்ணும் இந்த பிரம்மோஸ் மிசைல்? எல்லாரும் தான் ஏவுகணை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஏவுகணை வந்து என்ன பண்ணும், இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வேர்ல்டுல ரொம்ப ஃபாஸ்டஸ்டான ஒரு சூப்பர் சானிக் மிசைல் அப்படின்னு சொல்கிறேன். இந்த சவுண்டுக்கு ஈக்குவலாக அதோட ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அந்த வார்ஹெட் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பிரம்மோஸோட அதை அதாவது வார்ஹெட்னா அதை நம்ம கரெக்டாக நம்ம அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை உள்ளே வைப்பாங்க. ஸோ அந்த விஷயம் நம்ம என்ன நம்ம கமாண்ட் கொடுக்குறோமோ அவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக போயிட்டு வருமா. இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி சொல்லவா, பிரம்மோஸ் மிசைல் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்ட்டு. இதை நீங்கள் வந்து தரையில இருந்தும் லான்ச் பண்ணலாம், ஆகாயத்தில் வந்து ஃப்ளைட்டில் இருந்தும் லான்ச் பண்ணலாம், சீல இருந்தும் லான்ச் பண்ணலாம், சப்சீல இருந்தும் லான்ச் பண்ணலாம். எங்கெங்க லான்ச் பண்ண முடியாது, எல்லா இடத்துல இருந்தும் அதை லான்ச் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரம்மோஸ் மிசைல் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஏன் நம்ம வந்து மற்ற கண்ட்ரிக்கு அதை கொடுக்குறோன்னா பார்த்துக்கோங்களேன், பிலிப்பைன்ஸுக்கு வந்து நம்ம வந்து பிரம்மோஸ் மிசைலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி பிலிப்பைன்ஸ் வந்து அடுத்து நம்ம கிட்ட ஹெலிகாப்டர்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்தியா ரொம்ப இந்த D R D O defence சிஸ்டம்ல அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஃபோனில் வந்து நம்ம எல்லாரும் ஜிபிஎஸ் வந்து யூஸ் பண்ணுறோம், அது வந்து எல்லாருக்கும் தெரியும். அது அமெரிக்கா கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். நம்ம இந்தியாவும் ஜிபிஎஸ் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் அந்த விஷயத்தை பற்றி நம்ம பெருசாக பேசியிருக்கோம்? I R N S S, Indian regional navigation satellite system, இப்போல்லாம் நேவிக் சிப் அப்படின்னு நம்ம மொபைல் ஃபோனில் வந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடி வந்து வெறும் அத்தாரிட்டி யூசர்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு, இப்போ சிவிலியன் யூஸுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. எத்தனை பேருக்கு வந்து அது தெரிஞ்சுக்க நம்மளுக்கு தெரியுது. அது வந்து ஜிபிஎஸோட செம்ம அக்யூரசி வந்து அது கொடுக்கும் லொக்கேஷன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவ்வளோ நம்ம கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி டிஆர்டிஓலாம் வந்து அடுத்தடுத்து ஃப்யூச்சரில் அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நியூக்ளியர் வெப்பன்ஸ் மட்டும் கிடையாது, டெக்னாலஜிக்கலாக நம்ம எவ்வளோ நம்மளோட ஒர்க்கை வந்து ஈஸியஸ்ட்டாக ஆக்கலாம். அடுத்து வந்து நம்மளோட கண்டிப்பாக இத்தனை வாரம் நடக்குதுன்னு அடுத்து வந்து டார்கெட் எப்படியாவது நம்மளாம் இருக்கும். பட் இதோட நம்ம ஃபஸ்ட் கிளாஸில் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம இதில் பார்க்கணும் அப்படின்னா. இன்னும் you you unmanned aerial vehicles, so அதெல்லாம் வந்து டடாஸு, ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா சம்திங் பிக்கராக வந்து டிஆர்டிஓ வந்து ஒரு ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் ஒரு சில வருஷத்தில் வந்து அது நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் நம்மளோட யூஸ்க்கும் நம்ம வரும். நம்ம வந்து ரொம்ப ப்ரொடெக்டிவாக ஃபீல் பண்ணுவோம். இந்தியாவில் இருக்கிறது ரொம்ப ப்ரொடெக்டிவாக நம்ம ஃபீல் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து கவர்மெண்ட் இவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஃபீல் பண்ணணும், நம்ம கண்டிப்பாக அதை பெருமையாக நம்ம நினைக்கிறோம், இவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்காங்க அப்படின்றது. வெளி வெளி நாட்டில் வந்து இந்த விஷயம் வளர்ந்துருக்கு, அந்த விஷயம் வளர்ந்துருக்கு நம்ம பார்த்து பேசுகிறோம். நம்மளோட அதை நம்ம ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாசால இது நடந்திருக்கு, ஸ்பேஸ் எக்ஸில் இது நடந்திருக்கு, நம்ம ஸ்டோரி போகிறோம், நம்ம அதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு, நம்ம ISRO, நம்ம டிஆர்டிஓவில் என்ன வளர்ந்துருக்கு, என்ன விஷயங்களை புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்கன்றதும் நம்ம பண்ணணும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. ஸோ இனிமேல் வந்து நிறைய தகவல்கள் வந்து நம்ம jambavan சேனலில் கண்டிப்பாக வரும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.